Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெருமாளுடைய பிரசாதம் திருப்பதி வடை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. பெருமாளுக்கும் பிடிச்சது, நமக்கும் பிடிக்கும். ஸோ எப்படி செய்யுதுன்னு வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ரொம்ப ஒரு டேஸ்டியான திருப்பதி வடை. கருப்பு உளுந்து ஒரு அழாக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான கருப்பு உளுந்து தான் இது. நம்ம கடையில் கேட்டாலே கிடைக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க ஓரமாக. ஒரு 5 ஹவர்ஸ் இல்லை 6 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஊறிடுச்சு. பிளேட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. ஸோ இப்போ எடுத்து இதை கிரைண்ட் பண்ணிடலாம். ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் உளுந்து எடுத்துகிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு தேவையான உப்பு, கல் உப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கிரைண்ட் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா இப்படி தான். அதாவது ஒன்றும் பாதியமாக இதை வந்து அரைச்சிக்குங்க. ரொம்ப மைய வேண்டாம். ஸோ ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கட்டும். அப்போ தான் வந்து இந்த வடைக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போடுங்க. இந்த அரிசி மாவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உங்களுக்கு ஆயில் பிடிக்காது, அந்த இதுக்காக. இப்போ போட்டு நல்லா கலந்து எடுத்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. நெய் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல் கொடுக்கும். ஸோ டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நெய் போட்டு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து எடுத்துக்குங்க. ஸோ கலந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருங்க. இப்போ ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு ஒரு பிளேட் வச்சுட்டு அது மேலே ஒயிட் கிளாத் போட்டுங்க. லைட்டாக தண்ணியில் தொட்டு எடுத்துங்க. இப்போ மாவு உருண்டை எடுத்து மெலிசாக தட்டிக்குங்க. அதாவது இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோல் போட போகிறோம். பட் திருப்பதி வடையில் வந்து ஹோல் இருக்காது, இன்னும் பெருசாக வேறு போடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு இப்போ அப்படியே எடுத்து எண்ணெயில் விட்டுடலாம். பாருங்கள், வடை எவ்வளோ அழகாக ஷேப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா மெலிசாக தட்டிக்குங்க. அப்போ இப்போ பார்த்திங்கன்னா வடை நல்லா வெந்திருக்கு. திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், உள்ளே நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், வடை நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வடையெல்லாம் எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா சவந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போது எல்லா வடையும் எடுத்துடலாம். அப்படியே கொஞ்சம் எடுத்து எண்ணெயெல்லாம் அப்படியே இருத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மாவெல்லாம் அதே மாதிரி வடையாக தட்டி விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான திருப்பதி வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இதில் ஒரு 2 துளசி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வடையை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு
ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஒரு டேஸ்டியான திருப்பதி வடை முதல் வாரம் பிரசாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த வீடியோஸ் வந்து போடலாம். ரெசிபியை ரெடி பண்ணி நம்ம வீடியோஸ் போடலாம். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம்.